அது பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு.
நண்டு தலை மட்டும் சாப்பிடணும்.
ஆனால் அதில் சதை இருக்கு.
பெருசுனா நல்லா இருக்கும். நண்டு வாங்கின காலைல ஒண்ணு இருந்துச்சு, அதாவது அவர் யாஷ்வேலுக்கு கொடுக்க சொன்னாரு. ஆனா எனக்கு பயமா இருக்கு.
எங்க
ஏய்
எங்க போவீங்க?
ஏ கண்ணு கண்ணு பாபி.
வேலை செய்வாங்க,
பீச்சுக்கு போவோமே, அங்கேயா ஏலம் விடுறாங்க?
அவ்வளவு மீன்.
விடுவாங்க தான்ப்பாங்க.
8 காணாங்கத்தி நான் 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கி கொடுத்தாரு அவரு. நான் 700 ரூபாய்க்கு வாங்கினேன் 2 பேருக்கு நண்டு. மண்டையில சதை இருக்குமா தேவிகா?
ம். அதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து இப்படி வெட்டிடணும். நீ மண்டையை பிக்கணும்னு நினச்சினா மண்டையில் இருக்க
இது நண்டு மாதிரியும் இருக்கு, எறா மாதிரியும் இருக்கு. மிக்சிங்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் கூட நம்ம வேஸ்ட் ஆகாமல் பெரிய ஆள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கடிச்சு சாப்பிட்லாம். புரியுதா?
ஏய்
ஏய், மூளை
சுவாசனா
மொத்தமாக வெட்டினாலும் வெட்டவும் வராது, பிக்கவும் வராது. இதுக்கு மேலே பெருசு வாங்கிட்டு வந்தேன் நான். 5 இறா.
நல்லா இருந்துச்சா?
இறாலாம் நல்லா தான் இருக்கும். பாதி மேலே பார்க்க தான் முரடா தெரியும். நம்ம பெரிய இறா வாங்கி சாப்பிடுவோம்ல, சாதா இறா, அதே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் மென்று சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. அதான் பெரிய உங்களுக்கு எதுவுமே இருக்காது. புரியுதா?
ஓடு நண்டு மாதிரி இருக்கு.
எல்லாமே போயிடும். இதெல்லாம் கடிச்சு நண்டு மாதிரி கடிச்சு சாப்பிடலாம். எப்படி இருந்த இறா இப்படி ஆயிடுச்சு.